நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டவசமாக இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு அளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஆனால் இது எதுவுமே முடிவுக்கு வரலைங்க. நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களால முடிஞ்ச எஃபெக்டை போட்டு நம்ம நாகுவை கூட்டின்னு போனாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் அப்படியே சும்மா கார் எடுத்துன்னு சூறாமல்லி மாதிரி அடித்து ஓட்டுறாரு ஒரு பக்கம் நம்ம தலைவன் எஸ்எஸ்கே. யாருக்குடா கார்த்தி கிடைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே டைமில் போயிட்டு அங்கே ரீச் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி கழுத்தில் ஆல்ரெடி நம்ம எஸ்எஸ்கேவோட கூலியால் கத்தியை வச்சுட்டு இருக்கான். இந்த பார் கெட்ட வந்த நாகே அதுக்கப்புறம் அறுத்து போட்டுருவேன், வேணாம் யாருக்கெல்லாம் போயிடுவான், ஐயோ பொறுமை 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 எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கிய ஒரு பக்கம் பதட்டமாக இருக்கா. மறுபக்கம் எஸ்எஸ்கே வந்துடுறாரு. வந்து என்ன இலக்கிய என்ன மீறி நீ கார்த்தியை கூட்டின்னு போயிருவியா, அவ்வளோ தைரியம் வந்துருச்சு அவனுக்கு, முடிஞ்சா உன்னால் முடிஞ்சா கூட்டின்னு போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா தெனாட்டில் ஒரு பக்கம் எஸ்எஸ்கே சவால் வர்றான். டே டே எஸ்எஸ்கே எல்லாம் கழுத்தில் கத்திக்கிற வேறு தான், எல்லாமே ஒரு லிமிட்டு தான் அப்படின்ற மாதிரி சைலண்டாக இருக்காங்க. உடனே நம்ம எஸ்எஸ் கேட்குறால இந்த நாகுவை மறுபக்கம் இந்த இலக்கிய அவர் ரெண்டு பேரும் கட்டி போட்டு விடா, இவங்க ரெண்டு பேரும் என்கிட்டே வந்து என்கிட்டே வாலாட்டுறாங்களா, இவங்க வாழை ஓட்டா நறுக்கி விட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காப்புல. உடனே பார்க்கணுமே அந்த பக்கம் நம்ம ரேவதி அப்படியே சும்மா அந்த பதுங்கி பாயுமே புலி எப்படி வரும் அந்த மாதிரி பதுங்கி பதுங்கி கட்டையட்டுன்னு வந்தாங்க. உருட்டு கட்டை எஸ்எஸ்கே மண்டையில் பொட்டுன்னு ஒரு அடி, மறுபக்கம் அந்த கத்தி வச்சுக்கிறானே அவன் ஏன்னு கையை தூக்க நாகு ஒரு பக்கம் கழுத்து மேலே ஒன்று வைக்கிறான். ரெண்டு பேரையும் ஒரு பக்கம் கட்டி போட்டு என்ன எஸ்எஸ்கே தம்பி ஏதோ பேச மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கார்த்தியை காப்பாற்றுறாங்க. கார்த்தி அளந்து எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுன்னு தான் இருந்தான். ஆனால் மயக்கத்தில் இருக்கிற மாதிரியே நடிச்சிருந்தது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியா மறுபக்கம் நம்ம அம்மா இவங்க எல்லாரும் சேர்ந்து நமக்கு சதி திட்டம் செய்கிறாங்க, நம்மளை அவங்க தான் கடத்துன்னு சொல்லிட்டு அஞ்சலி சொன்ன பேச்சை கேட்டு தவறாக முடிவு எடுத்துன்னு இருந்தார். இப்போ தான் எல்லாம் உண்மையும் தெரிய வருதுங்க. உடனே பார்க்கணுமே எழுந்து அந்த கட்டு அவத்த உடனே எழுந்து எஸ்எஸ்கேவுக்கு அடி விடலான்னு சொல்லிட்டு எழுறாரு. உடனே எஸ்எஸ்கே பார்க்கணுமே, ஐயோ கார்த்தி உன்னை காப்பாற்ற வந்தேன்டா, உடனே உங்கள் அன்னைக்கு இருக்காளே அவள் அப்படியே என்ன கட்டி போட்டா என்ன பண்ணுறதுன்னே சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் அஞ்சலி கவலையில் இருக்காடா, நீ எப்படியாவது போயிரு, இங்கேருந்து தப்பிச்சு போயிரு, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என்னோட பொண்ணு நல்லா வாழணும், அதுக்கு நீ போண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்எஸ்கே ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பருப்பு அப்படியே சும்மா அந்த இடத்துல திணிக்கிறாரு. உடனே பார்க்கணுமே நம்ம கார்த்தியை நம்பிட்டு ஐயோ எஸ்எஸ்கே எனக்காகவா இவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்க, பயம் ஒரு பக்கம் கிளம்பிடுது. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இதுக்கு மேலே பேச்சே இல்லை, ஒரேடியாக வீச்சு தான் அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்எஸ்கே பண்ண ஒவ்வொரு விஷயமும் அங்கே அட்ராக்காக வேற லெவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவ இருந்துன்னு போன பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நம்ம கார்த்தி பார்த்துட்டு கார்த்தி கைத்தட்ட ஆரம்பிச்சிடறான். என்ன எஸ்எஸ்கே நீ யார் என்ன எட்ட லொட்டு லொஸ்க்கு இவ்வளோ நாள் தப்பாக புரிஞ்சிருந்தேன், இப்போ சரியாக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அண்ணி என்னை காப்பாற்றுறதுக்கு போறான்னு இருக்காங்க, நீ என்ன கடத்தி வச்சுன்னு அது மூலமாக ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நீ போராடுன்னு இருக்க. ஆனால் என்கிட்ட என்னமா நாடனம் நாட அட்ரஸ்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் பண்ணுறீங்களேப்பா. ஆனால் உங்களெல்லாம் நம்பினதுக்கு என்னால் எப்படி வச்சு செய்யணுமோ நல்லா வச்சு செய்கிறீங்க. அப்போவே சொன்னாங்க யார் யாரை நம்பணும், எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இருந்துன்னு ஐயோ எஸ்எஸ்கே அஞ்சலி இவங்கெல்லாம் என்னோட உலகம், மற்றவங்கெல்லாம் என்கிட்ட சொத்தை பிரிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு கேவலவாதியாக இருந்தேன். இப்போ தான் உண்மை எல்லாமே எனக்கு உரைக்க புரிஞ்சுச்சு. இதுக்கு மேலே யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், எல்லாரையும் சும்மா அடி அடி அடிச்சு ஓட ஓட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது இதை பண்ண போகிறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க நினைக்க அப்படியே சும்மா நம்மளுக்கு பக்கு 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 பக்குன்னு இருக்கும் ஒரு பக்கம். சரி இருக்கட்டும்டா, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையோ இன்னும் எதான ஒன்று பண்ணணும் அந்த எஸ்எஸ்கேவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள தோணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலி அங்கே வர வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலி வாயிலேருந்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி மயக்கமாக இருக்கிற மாதிரி மறுபக்கம் அஞ்சலி வந்து எஸ்எஸ்கே அப்பா பார்த்து எஸ்எஸ்கே அப்பா நீங்கள் எப்படி இங்கன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே அப்பாவை தான் காப்பாற்ற போகிறோம். கார்த்தியை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க. கார்த்தி என்னடா கொசுருன்னு கூட மதிக்கல. இதுல இருந்தே புரிஞ்சது ஒரு பக்கம், ஐயோ என்னடா இது, அப்போ கார்த்தி மேலே லவ்வே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் என்னங்க சந்தேகம், கார்த்தியாவது மயிராவது போடா டே போடா அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க நம்ம தலைவி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பிரச்சனை ஒரு பக்கம் அப்படியே பெருசாயினே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பூகம்பம்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நீ தான்ப்பா எதான ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டின்னு இருக்கோம். இதுக்கு நடுவில் எதனா பிரச்சனை வருமா வராதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட ஆர்வத்தோட காத்துன்னு இருக்கோம். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில் கஷ்டன்றது வருங்க, ஆனால் கஷ்டத்தவே வாடகைக்கு வாங்குறது நம்ம இலக்கியம் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு பிரச்சனைன்றது ஓய்வுன்றதே இல்லாமல் இருக்குது. நம்ம கௌதமை இப்போ காப்பாற்றுவாங்களாடா மாட்டாங்களாடா, அதை ஃபஸ்ட்டு சொல்கிறான். நம்ம கௌதம் தானே நம்ம முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாங்க நம்ம கௌதம்காக தான் இவ்வளோ போராட்டமும் இவ்வளோ உழைப்பு அடி வாங்குறது எல்லாமே கௌதம்காக தான். கௌதமை காப்பாற்றிட்டா கார்த்தியும் ஒரு பக்கம் காப்பாற்றப்படுவார். இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றணும், அந்த வீட்டோட முதுகெலும்பே இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நோக்கில் போயின்னு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பயமே படாத அளவுக்கு நிறைய பைத்தெல்லாம் காட்டிட்டாங்க. இதுக்கு மேலே பைத்தை காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளை அடித்து ஓட ஓட போகிறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரிஞ்சிச்சு. கடவுளே நீ தான்ப்பா எதனா ஒன்று பார்த்து பண்ணணும், எங்களுக்கு அப்படியே பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விட அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் தகவலெல்லாம் நம்ம பகிர்ந்துன்னு இருக்கோம். சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசி ஒரு யூஸ் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இது எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறோம், ஏது எது பண்ண போகிறோம், இந்த பிரச்சனை எப்படி முடிவு கொண்டு வர போகிறோன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.